அனைவருக்கும் வணக்கம். இப்போ சூப்பராக ஒரு கா வார்த்தை விளையாட்டு விளையாட போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், எங்களோட கேம்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே ப்ளே பண்ணலாம், ப்ளே பண்ணிக்கிட்டே லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு புது கேமோட வந்திருக்கோம், கா வார்த்தை விளையாட்டு. இந்த விளையாட்டு நம்ம விளையாடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கமாண்ட் புக்கும் இந்த கேம் ஷீட்டும் வேணும், சரிங்களா? ஸோ இந்த கேம் ஷீட் பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா எங்களுடைய இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேம் பற்றி பாருங்கள். ஸோ அதுலேயும் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த கேம் ஷீட்டில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா கா அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தைகள் தான் இருக்குது. மொத்தம் இதில் ஐம்பத்தைந்து வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமோட முடிவில் இந்த வார்த்தைகளை மட்டும் இல்லை, இந்த வார்த்தைகளுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விடுகதைகள், டங் ட்விஸ்டர்ஸ் எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க. ஸோ கேம்குள்ளே போகலாமா? Come on guys.
இப்போ நம்ம இந்த கேமில் ரெண்டு டீமாக பிரிக்கிறோம். ஒன்று டீம் ஏ, இன்னொன்று டீம் பி. இப்போ டீம் ஏக்கு பச்சை கலர் கொடுத்துறோம், டீம் பிக்கு நீல கலர் கொடுத்துறோம். இப்போ யார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ கேமுக்குள்ளே போகலாமா? இப்போ டீம் ஏக்கு சான்ஸ் சான்ஸ் கொடுத்துடலாம். டீம் ஏல வந்து ஒன்று இல்லாட்டி ஆறு, இந்த ரெண்டு போட்டாங்கன்னா கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். டீம் ஏ ஸ்டார்ட் பண்ணுங்க. டூ. இப்போ டீம் பியோட சான்ஸ்
அவங்க அழகா போட போறாங்க.
Number three.
Okay, இப்ப கிரீன் டீம் மறுபடியும் ட்ரை பண்றாங்க. Super.
Six.
So green team six போட்டு உள்ளுக்குள்ள களத்துக்குள்ள குதிச்சிட்டாங்க.
ஸோ நம்பர் ஒன்ல என்ன இருக்குது அப்படின்னா கண். கண்ணுன்றதில் வந்து நான் நெகிழ் பயிற்சி, அதாவது டங் ட்விஸ்டர். ஸோ இதை எங்கள் நீல கலர் டீம் வந்து ட்ரை பண்ணணும். நாங்கள் பத்து எண்ணுவோம், அதுக்குள்ளே அவங்க ரெண்டு தடவை சொல்லியிருக்கணும் அதை. ஸோ ஒன் டைம் ரீட் பண்ணுறேன். கண்ணை கட்டி கண்ணாமூச்சி விளையாடலான்னு போனால் கண்ணாடி போட்டதுனால கண்ணை கட்ட முடியலைன்னு கண்ணாமூச்சியே விளையாடாமல் வந்துட்டோம்.
Your time starts now.
கண்ணை கட்டி கண்ணாமூச்சி விளையாடலாம்னு போனா கண்ணாடி போட்டதுனால கண்ணாடி கட்ட முடியலன்னு கண்ணாமூச்சியே விளையாடாம வந்துட்டோம். கண்ணை கட்டி கண்ணாமூச்சி விளையாடலாம்னு போனா கண்ணாடி போட்டதால கண்ணை கட்ட முடியாம கண்ணாமூச்சியே விளையாடாம வந்துட்டோம்.
Two one.
சூப்பரா ட்ரை பண்ணிருக்காங்க.
நாணயல் பயிற்சியை சூப்பராக சொன்னதுனால ப்ளூ டீமும் உள்ளே வந்துட்டாங்க.
இனிமேல் தான் ஆட்டம் களை கட்ட போகுது.
ஓகே, இப்போ நாங்கள் உருட்ட போகிறோம்.
மூணு.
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 ஒன்று, ரெண்டு, மூணு. கரம்.
கரம்.
கரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்திருக்காங்க ப்ளூ கலர் டீம். ஸோ அதுக்கான கமெண்ட்டை அவங்க பாஸ் பண்ணுவாங்க. ஸ்டார்ட். இப்போ கரம்க்கு ரிலேட்டடான கொஷினை ப்ளூ டீம் கிரீன் டீமுக்கு பாஸ் பண்றாங்க.
ஓகே, கரம் என்ற வார்த்தைக்கு பொருள் கூறுங்க.
கை. கரம்னா கை.
Okay, very good. சரி, ஓகே, கரம் என்ற வார்த்தைக்கு ஒத்த ஓசையுடைய சொற்களை கூறுங்க.
ஒத்த ஓசைனா ரைமிங் வேர்ட்.
சரினா? எஸ்.
பஸ்ல கூட எழுதி போட்டிருப்பாங்கல்ல, கரம் சிரம் புறம் நீட்டாதீர்.
எஸ். கரம், சிரம், புறம்.
ஸோ அவங்க ஆன்சரை சூப்பராக சொன்னதுனால இப்போ ரெண்டு ஸ்டெப் ஃபார்வேர்டாக போகிறாங்க. ஓகே, ரெடி. பச்சை கலர் டீம்.
கல் கடல் தாண்டி கடல்ல இருந்து கப்பலுக்கு போயிட்டாங்க.
ஒன். கடல். கப்பல்.
அங்க ஒரு அப்வர்ட் ஆரோ மார்க் இருக்கனால கடல்ல இருந்து கப்பலுக்கு வந்துட்டாங்க.
ஏ சூப்பர்.
சூப்பர். போய் எங்க turn?
Wow, two.
So blue team two போட்டிருக்காங்க. Number two, sorry green team number two போட்டிருக்காங்க. இப்போ எங்க போறாங்க? ஒன் டூ, கன்னம் நம்பர் லெவன்ல இருக்காங்க.
கண்ணம்.
நம்பர் லெவன்கான கொஷின் என்ன அப்படிங்கிறத இப்ப அழகா கொடுப்பாங்க.
ஸோ கன்னம் அப்படின்றதுல ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்குது. கன்னம் அப்படின்ற வார்த்தையோட இங்கிலீஷ் வேர்டு என்ன? Blue team.
Synonym கேட்டிருக்காங்க. அத அப்படி சுத்தி வளைச்சு சொல்றாங்க.
சீக். சீக். கரெக்டா?
அப்ப கன்னங்கள்னா
Super
Cheeks.
Very good.
super. So blue team சூப்பராக சொல்லிட்டாங்க. அவங்களுக்கும் two step forward. Super.
Okay, இப்போ எங்களோட சான்ஸ்.
ஒன்.
ஒன். கயவன், குற்றவாளி.
கயவன்.
Two step.
So அவங்க சொன்னது கரெக்டு. இப்போ கயவன் அப்படின்னு வந்துருச்சுன்னா டூ ஸ்டெப் பேக்வேர்ட் போகணும். ஸோ டூ ஸ்டெப் பேக்வேர்டு போங்க.
ஐயோடா.
டூ.
ஸோ இப்போ எங்கள் க்ரீன் டீமோட சான்ஸ்.
நாலு.
தப்பிச்சிட்டோம் கண்டத்துல இருந்து.
One
One two three four. Karnan.
Karnan. இப்ப கர்ணன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரிலேட்டடான கமெண்ட்டை கிரீன் டீம் ப்ளூ டீமுக்கு பாஸ் பண்ணுவாங்க.
ஸோ கர்ணன், கர்ணனை பற்றின ஏதாவது ஒரு சிறப்பு சொல்லணும் ப்ளூ டீம்.
கர்ணனோட சிறப்பம்சமே அவர் ஒரு கொடை வள்ளல். ஸோ
சூப்பர்.
ஓகே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு நிறைய இப்போ கொடை வள்ளல்ன்றால ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் நிறைய எங்களுக்கு கொடுப்பீங்களா? நாங்கள் மூவ் ஆகி ஃபார்வர்டில் போயிடுவோமா?
ஓஹோ, அப்படி வரீங்களா? ஸோ ஃபைவ் பாயிண்ட்ஸ் தர்றோம் நாங்கள் உங்களுக்கு. So five step forward. One two three four five.
So, Karnan மிகப்பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு சிறந்த கொடைவள்ளல். ஸோ அதன் அடிப்படையில் கிரீன் டீம் ப்ளூ டீமுக்கு ஃபைவ் ஸ்டெப்ஸ் ஃபார்வர்ட் கொடுத்துருக்காங்க.
வாரி வழங்கியிருக்கோம்.
Thank you.
ஒரு நாலு போட்டு கீழே வாங்க.
அஞ்சு. தப்பிச்சிட்டாங்கடா.
செம்ம எஸ்கேப்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஸோ ரெண்டு பேரும் சேம் நம்பர்ல இருந்தாங்கன்னா சூப்பரா ஒரு கிளாப் பண்ணி ஹேண்ட் ஷேக் பண்ணிரணும்.
மூணு மட்டும் போடக்கூடாது, ஒன்று
ஒன்று தான் போடணும். மூணு தான் போடுவோம்.
கிரீன் டீமோட சான்ஸ்.
ஒன்று.
த்ரீ.
நாங்கள் த்ரீ போட்டுட்டோம். So one two three.
அங்க ஒரு
கல்வி மேலே வந்துட்டோம்.
ஸோ இப்போ நம்பர் டுவெண்ட்டி எயிட் வந்துட்டாங்க. அங்க என்ன வேர்டு இருக்கு அப்படின்னா கல்வி.
ஸோ கல்வியில் இப்போ கேள்வி நேரம் உங்களுக்கு. கல்வி கண் திறந்தவர் என போற்றப்படுபவர் யார்? ஏன் அப்படி சொல்கிறாங்க? அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
ஓகே, கல்விக்கண் திறந்த திறந்தவர் என போற்றப்படுபவர் பெருந்தலைவர் காமராஜர். ஏன் அவர் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏன் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னா, ஏழை மாணவர்களுக்கு அவங்க படித்தா மட்டும் பத்தாது, அவங்க வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லட்டா? காமராஜர் ஒரு நாள் என்ன செஞ்சுருக்காரு, முதலமைச்சராக இருக்கும்போது அவர் ஊருக்கு போயிருந்திருக்காரு. அந்த கிராமத்தில் அங்கேருந்த பசங்கள்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கேட்டிருக்காரு காமராஜர், ஏன்டா பசங்களா நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே வந்து ஆடு மேய்க்கிறீங்கன்னு. அப்போ ஸ்கூலுக்கு போனால் யார் சாப்பாடு போடுவான்னு கேட்டிருக்காங்க. அப்போ கேட்கும்போது தான் காமராஜருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. ஸோ போகும்போது பசங்களுக்கு சாப்பாடு இருந்தால் தான் கல்வி வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்கீமை வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து அந்த பசங்களுக்கு கொண்டு வந்து கல்வி கண் திறந்த காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார்.
சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து two step forward, one two.
இதே ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் கொடுத்துருந்தீங்கன்னா நம்பர் செவனுக்கு போயிருப்பாங்க.
கீழே போயிருப்பாங்க.
Okay, two step forward.
So கலசம்.
ஸோ இப்போ ப்ளூ டீம் வந்து கலசம்ன்ற வேர்டுக்கு மூவ் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து டைஸ் போடாமல் மூவ் ஆகி வந்திருக்காங்க. நாங்கள் கொடுத்த சான்ஸுன்றதுனால இப்போ சின்னதாக கலசம் பற்றின ஒரு வரலாறு. ஓகே, ஸோ கலசம் வந்து நம்ம மேக்ஸிமம் எங்கெல்லாம் பார்ப்போம்? கோயில்கள் எல்லாம் அதிகமாக பார்ப்போம் இல்லையா? ஸோ அதை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாற்றுவாங்க இல்லையா? குடமுழுக்குன்னு சொல்லுவோம். அதை ஏன் இப்படி வந்து மாற்றுறாங்க, அதுக்கான காரணம் என்ன? ஸோ இன்றைக்கி வந்து புதுசாக நியூவாக வந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, ஸோ அந்த கலசம் வந்து ஏன் வைப்பாங்க அப்படின்னா, கோயிலில் அந்த கலசம்லாம் வந்து கலசத்துக்கு உள்ளே வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா நவதானியங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தானியங்கள் வந்து நிறச்சி தான் அந்த கலசத்தை வந்து கோயில் மேலே வைப்பாங்க. ஓகே, ஸோ அது வந்து உயரமாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் என்ன ஆகும் அப்படின்னா இடி மின்னல்லாம் வரும்போது மின்காந்த அலைகளை வந்து அப்சர்வ் பண்ணுற ஒரு பவர் இருக்குது அதுக்கு. ஓகேவா? அதில் வந்து வரகு வந்து இம்பார்ட்டன்ட். அந்த அதுக்கு மின்காந்த அலைகளை ஈர்க்கிற சக்தி அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி வரகு நவதானியங்கள் போட்டு ஃபில் பண்ணி வைக்கிறாங்க. இந்த கலசத்துக்கு இன்னொரு பழமொழியும் இருக்குது, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த கலசம் மேலே வைக்கிறதுனால மின்காந்த அலைகளை வந்து ஈர்க்கிற சக்தி இருக்கிறதுனால அந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ என்ன ஒரு பேரழிவு வந்தாலுமே மக்கள் வந்து அதில் போய் தங்கி பாதுகாப்பாக இருந்துக்கிறதுக்குரிய ஒரு நல்ல இடமா இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த பழமொழியை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
ஸோ ஒரு நல்ல தகவல் எங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks. ஏன்னா எங்களுக்கு தெரியாததை நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், ரொம்ப thanks. Next எங்களோட டர்ன்.
ஸோ இந்த கேமில் இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரியாததையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால தான் விளையாடிக்கிட்டே லேர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ blue team
One
one
one போட்டிருக்காங்க.
one கவனம்.
கவனம். நாங்க ஃபார்வர்ட்ல போறோம். கல்வி.
இப்போ ரெண்டு டீமுக்கும் செம்ம காம்படி காம்படிஷன் இருக்கு. ஸோ அவங்களும் ஒன் போட்டு மேலே கல்விக்கு வந்துட்டாங்க. ரெண்டு டீம் ஒரே பிளேஸ்ல இருந்தா ஷேக் பண்ணிக்கிறணும். ஹேண்ட் ஷேக், கை குலுக்கிக்கோங்க.
ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்ம கல்விக்குரிய கமாண்ட் கொடுத்துட்டோம். So next team green colour டீமுக்கு நம்ம பாஸ் பண்ணிடலாம்.
போட்டி எப்போ? ஸோ இப்போ கிரீன் டீமோட சான்ஸ். கிரீன் டீம் ஃபோர் போட்டிருக்காங்க.
One
One two three four.
Super.
நாங்க கடைக்கு வந்துட்டோம்.
ஃபோர் போட்டு அவங்க கறி, ஐ மீன் இறைச்சி அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கு வந்தாங்க. ஸோ அங்கேருந்து இங்கே தேர்ட்டி டூ அப்படிங்கிற நம்பரில் ஒரு ஏரோ மார்க் இருக்கு. ஸோ அவங்க ஃபார்வர்ட் ஆகி ஃபோருக்கு ரீச் ஆயிட்டாங்க.
ஃபிஃப்டி ஃபோருக்கு ஸோ கடைக்கு இப்போ நீங்கள் கடையில் போய் என்ன பண்ண போகிறீங்க ப்ளூ டீம் அப்படின்னா, ஆஹ், ஆங்கில மொழிபெயர்ப்பு. நாங்கள் சில கடைங்களோட பேரை தமிழில் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா இங்கிலீஷில் அதை நீங்கள் சொல்லணும்.
ஓகே.
ஓகே.
ஓகேவா?
Okay.
ரெடியா?
ரெடி.
ஓகே, எத்தனை தெரியுதுன்னு பார்ப்போம். பல்பொருள் அங்காடி.
Super market.
யாஸ், நிறைய வெரைட்டிஸ் அங்கே இருக்கும்.
Very good.
அதனால
ஓகே, நெக்ஸ்ட்.
ஜவுளி கடை.
Textile shop.
Textile shop, super.
ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ் ஷாப்.
Shop.
சூப்பரா ஆன்சர் பண்ணிருக்காங்க.
மளிகை கடை.
Grocery
Grocery shop.
Yes, grocery shop. So இதை கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். எழுது பொருள் கடை.
எழுது
எழுது
பொருள் கடை.
கொஞ்சம் திங்க் பண்ண ஆன்சர் பண்ணிடலாம்.
Stationery shop.
நம்ம ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ்லாம் இருக்கும் பாத்தீங்களா? சார்ட், ஸ்கெட்ச், மார்க்கர், அதான் stationery shop.
Okay, super. Answer கரெக்டாக சொல்கிறதுனால ரெண்டு ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்ணலாம் உங்களுக்கு.
Okay, thank you.
Thank you.
ரெண்டு போட்டாதாமா?
ஆறு.
ஆறு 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 ஆறு.
One, two,
three, four, five, six.
Tamil game தானே விளையாடுறீங்க? அழகா தமிழ்ல கவுண்ட் பண்ணலாம்ல. ஒன்று,
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து,
ஆறு.
கபடி.
கபடியில வந்திருக்கு.
கபடி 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 கபடி.
ஸோ உங்களுக்கு வந்திருக்க கொஸ்டின் மூச்சு பயிற்சி.
மூச்சு பயிற்சியா?
ஆமா, நீங்க கபடி எல்லாம் கேம் எல்லாம் பார்த்துருப்பீங்களே.
பார்த்துருக்கோமே.
பிளேயர்ஸ் என்ன செய்வாங்க அவங்கள பிடிக்கும்போது?
கபடி கபடி கபடின்னு சொல்லுவாங்க.
அதுதான் உங்களோட கொஸ்டின். ஓகே, ஸோ நீங்க மூச்சு விடாம எவ்வளோ நேரம் கபடி கபடி கபடின்னு சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
கபடி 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 Kabaddi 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 kabaddi.
So ten. Well done, super. நீங்க டென் செகண்ட் கண்டினியூவஸாக சொல்லியிருக்கீங்க. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. ஓகே, ஸோ இப்போ அவங்களுக்கு நாங்கள் two step two step forward கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ fifty four, fifty five, fifty six.
So நாங்கள் இன்னும் ஃபோர் போட்டால் ஜெயிச்சிருவோம்.
ஸோ இப்போ கிரீன் டீமோட சான்ஸ். கிரீன் டீம்
ஃபோர் போட்டா
வர்றதுக்கு
Three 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 three.
So green டீமோட விருப்பத்தின்படி four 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 four. We are going for fifty seven, fifty eight, fifty nine, sixty.
Yeah.
வெற்றி வாகை சூடி இருக்காங்க கிரீன் டீம். நல்லா கிளாப் பண்ணி நீங்க ஆரவரிக்கலாமே.
பொதுவாக பார்த்தோன்னா நம்ம குழந்தைகிட்ட எந்த ஒரு வார்த்தையும் நம்ம திணிக்கிறதுனால நம்ம குழந்தைய ஈஸியாக கற்றுக்கிற மாட்டாங்க. அதே சமயத்தில் விளையாட்டுத்தனமாக ஒரு விளையாட்டாக நம்ம குழந்தைகிட்ட ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. ஸோ அதனால் இந்த மாதிரியான விளையாட்டுக்களை நம்ம குழந்தைகளுக்கு காமிச்சு விளையாட வச்சு அதனான வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை கண்டுபிடிக்க சொல்கிறது ஈஸி. அதே சமயத்தில் நம்ம குழந்தைகளும் நிறைய கற்றுக்குவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அறுபது வார்த்தையை நம்ம ஈஸியாக இதில் கண்டுபிடிச்ச மாதிரி நூறு வார்த்தையோ அல்லது இரநூறு வார்த்தையோ நம்ம மல்டிபிள் பண்ணி இந்த கேமை விளையாட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பழகும்போது ஈஸியாக நம்ம குழந்தைங்க கற்றுக்குவாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.